முறைகேடாக ஒரு தடுப்பணையை கட்டி இதனால் லட்சக்கணக்கான மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுகின்ற வகையிலே அனுமதி பெறாமல், மக்களிடம் கருத்துக்களை கேட்காமல் ஒரு தடுப்பணையை கட்டியிருக்கின்றார்கள். இந்த பிரச்சனைக்கு சுமூகமாக தீர்வு ஏற்பட வேண்டும். இதற்காக இந்த தடுப்பணை பகுதியை வந்து பார்வையிட்டு ஒரு தீர்வை தமிழக அரசு உடனடியாக கொடுக்க வேண்டும், கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்திலே இங்கே வருகை தந்திருக்கின்றோம். என்னுடன் வருகை தந்திருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு வடிவேல் ராவணன் அவர்கள், தலைமை நிலை செயலாளர் திரு செல்வகுமார் அவர்கள், கிழக்கு மண்டல இணை பொதுச் செயலாளர் திரு வைத்தி அவர்கள், உழவர் பேரியக்கத்தின் தலைவர் ஆலயமணி அவர்கள், செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி அவர்கள், இளைஞர் சங்கத்தின் முருகசாமி அவர்கள், மாவட்ட செயலாளர்கள் சிவகுமார் அவர்கள், ஜான் கென்னடி அவர்கள், வைரம் அவர்கள், திருப்பதி உள்ளிட்ட சக்திவேல் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து முருகன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய, குறிப்பாக இந்த குடவனாறு மீட்பு குழு சம்பந்தமான விவசாய குழுக்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாஸ் பணிவான வணக்கங்கள். இப்போ நீர் என்பது அனைவருக்கும் பொதுவானது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நோக்கம் இந்த நீரை சேமிக்க வேண்டும், நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கம். அந்த வகையிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடிமட்ட கொள்கை ஆங்காங்கே பல தடுப்பணைகளை கட்ட வேண்டும் என்றுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை முடிவு. பெரிய பெரிய ஆறுகளில் தடுப்பணைகளை கட்டுங்கள் என்று. அதே வேளையிலே ஒரு பகுதி மக்கள் அதை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால், அதிக அளவிலே மக்கள் பயன்படுகிறார்கள் என்றால், அதை சூழ்ச்சி செய்து வேண்டும் என்று இவர்களுக்கு சொந்தமான இடத்திற்கு எடுத்துச் செல்வது அது தவறான ஒரு நோக்கம். இங்கே குடவனாறு பகுதியிலே ராஜா வாய்க்காலில் தடுப்பணையை கட்டி இந்த நீரை திருப்பி இங்கே இருக்கின்ற பெரிய தொழிலதிபர்கள், தொழிற்சாலைகளுக்கு இந்த நீரை பயன்படுத்துகின்ற வகையிலே இந்த தடுப்பணையை கட்டி கால்வாய் மூலமாக எடுத்துச் செல்கிறார்கள். ஆனால் இந்த தடுப்பணை ஏதோ 5-6 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மண் அணையாக, சாதாரண ஒரு அணை கூட சொல்ல முடியாது, ஒரு மண் மேடாக இருந்தது. இந்த மண் மேடில் தண்ணீர், இங்க இருக்கிற தண்ணீர் ஆத்தூர் காமராஜர் அணைக்கு செல்லுகின்ற தண்ணீர். அது ஆத்தூர் காமராஜர் அணை என்பது இந்த பகுதிக்கு மிகப்பெரிய ஒரு வரமாக, அதில்லாமல் திண்டுக்கல் நகரில் உள்ள மக்களுக்கு குடிநீராக பயன்படுத்துகின்ற இந்த ஆத்தூர் காமராஜர் அணை, இந்த அணை தண்ணீர் நிரம்பி இதுதான் குடவனாறாக மாறி பிறகு இந்த திண்டுக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம் கிட்டத்தட்ட 12,000 ஏக்கர் நிலத்தை பாசனம் செய்து அமராவதி ஆற்றிலே இணைகின்ற இந்த குடவனாறு 110 கிலோமீட்டர் பயணம் செய்கின்ற அமராவதியிலே இணைகின்ற குடவனாறு. இது இந்த அனுமதி பெறாமல் கட்டிய இந்த தடுப்பணை இல்லை என்றால் லட்சக்கணக்கான விவசாயிகள் பயன்பெறுவார்கள், லட்சக்கணக்கான மக்களின் குடிநீர் பிரச்சனை தீரும்.
ஆனால் இந்த முறைகேடாக அனுமதி பெறாமல் இந்த தடுப்பணை கட்டிய காரணத்தால் இதில் ஒரு சில நூற்றுக்கணக்கான விவசாயிகளும், அதைவிட முக்கியம் இங்கே இருக்கின்ற அமைச்சர், அவருடைய சொந்த நிலம், அவருடைய தொழிற்சாலை சென்ட் ஃபேக்டரி, அவருடைய வேண்டியவர்களுடைய தொழிற்சாலைகளுக்கெல்லாம் இந்த நீர் செல்கிறது. அந்த பகுதியில் ஏற்கனவே வைகை ஆற்றின் நீர் வந்து கொண்டிருக்கிறது, பாசனம் செய்து இருக்கிறது. அதே வேளையில இங்க இருக்கின்ற மக்கள் இதை நம்பி மட்டும்தான் இருக்கின்றார்கள். ஆக இது சம்பந்தமாக இங்கே இருக்கின்ற மக்கள் போராடிய பிறகு 5 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு வல்லுநர் குழுவை ஏற்படுத்தினார்கள். அந்த வல்லுநர் குழு 3 மாதத்திலே ஒரு அறிக்கை விட்டார்கள், பரிந்துரை செய்தார்கள். இன்று வரை அந்த பரிந்துரை என்னவென்று தெரியாது. என்ன ரகசியம் அது? உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு தீர்வு பிரச்சனை என்றால் அதுக்கு தீர்வு செய்வதற்கு நீங்கள் ஒரு வல்லுநர் குழு அமைக்கிறீர்கள். அந்த வல்லுநர் குழு 3 மாதத்திலே ஒரு பரிந்துரை கொடுக்கிறது. ஆனால் 5 ஆண்டுகள் ஆகியும் ஏன் அந்த பரிந்துரை வெளியே விடவில்லை? உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆக இது இங்க வந்து பார்த்து இந்த தண்ணீரை எல்லாரும் பயன்படுத்த வேண்டும், அது மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதிக மக்கள் பயன்பெறுகின்ற இந்த திட்டம் இது. திண்டுக்கல் நகரில் உள்ள மக்கள் குடிநீருக்கு இதில் தான் பயன்படுத்துகிறார்கள். காவேரியிலிருந்து தண்ணி வருகிறது, இதிலிருந்து தண்ணீர் வருகிறது. இல்லாமல் கீழே இருக்கின்ற அணை கீழே இருக்கின்ற லட்சக்கணக்கான விவசாயிகள் பயன்பெறுகின்ற திட்டம். இதற்கு உடனடியாக தமிழக அரசு சுமூகமான தீர்வை கொண்டு வர வேண்டும். இல்லையேன் இது பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய அளவிலே போராட்டம் செய்யும். இங்க இருக்கின்ற மக்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்கும். தண்ணீர் என்பது அனைவருக்கும் சொந்தம். ஒரு சிலர் மட்டும் அவர் சுய நலத்திற்காக இந்த தண்ணீரை எடுத்துச் செல்வது தவறானது. எனக்கு தீர்வுனா இங்க இந்த தடுப்பணையில ஒரு கதவணையை கட்டுங்கள். கதவணையை கட்டி இந்த தண்ணீர் மட்டும் இந்த பக்கம் போயிட்டே இருக்கட்டும், மீதி தண்ணி வந்து இந்த பக்கம் போட்டோம். இதுதான் நியாயமான ஒரு கோரிக்கையை நான் பார்க்கிறேன். நான் நிச்சயமாக இது நடக்கும். இன்னும் ஒரு தம்பி இன்னும் தீர்வு வரலன்னு இன்னும் ஒரு 5 மாசம் பொறுத்துக்கும். நிச்சயமா திமுக ஆட்சி வரப்போறதில்ல, அடுத்தது நம்ம ஆட்சி தான் அடுத்தது, அதுல இந்த தீர்வு வரும். ஆனாலும் அதையும் அதுக்கு காத்திருக்க மாட்டோம், போராட்டம் நம்ம செய்வோம், அழுத்தம் கொடுப்போம். சம்பந்தமா நிச்சயமாக நான் பேசுறேன். உங்க நியாயமான கோரிக்கை அது. கோரிக்கைகளை நிச்சயமாக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே நாங்கள் இந்த கருத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக இங்க வந்து பார்த்த பிறகுதான் எனக்கு புரியுது என்ன பிரச்சனை புரியுது. ஏன்னா நான் தான் அதிக அளவிலே தடுப்பணைகளை கட்டணும்னு சொல்றவன் நான் தான். ஆனால் அந்த தடுப்பணையினால இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிதல் இருக்கிறது. ஏன்னா எல்லாருமே பங்கிட்டுக்கணும். அதிகமா யாருக்கு பயன்படுதோ அங்கதான் அதிக தண்ணி போகணும்.
அதனால அந்த வகையில அந்த நியாயம் உங்க பக்கத்துல நியாயம் இருக்கு. அதனால இதை இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு உறுதியாக கொண்டு வருவோம், அழுத்தம் கொடுப்போம், போராட்டுவோம், போராட நாங்கள் தயங்க மாட்டோம் என்று இந்த நேரத்திலே சொல்லி நன்றியோடு விடைபெறுகின்றேன்.